நமஸ்காரம் sadhguru. எனக்கு ஒரு ரொம்ப நாளாக ஒரு டவுட்டு. இந்த உயிர் உருவாகும் போது ஒரு உண்மையாக பியூராக உருவாகணுன்றது என்னோட கருத்து. இந்த surrogate mothers, test tube babies அந்த மாதிரி ரொம்ப மெக்கானிக்கலாக போயிட்டா மாதிரி ஒரு ஃபீலிங். அது எனக்கு சில சமயத்தில் கோபமும் உண்டாகுது. அது ஸ்டூபிடிட்டின்னு தெரியும், இதனால நீங்கள் தான் அதை கிளாரிஃபை பண்ணணும். Thank you.
இப்போ எந்த மாதிரி குழந்தை வந்தாலும் it will spoil the world only right now. எதுக்குன்னா இப்போது மனித ஜனத்தொகை ரொம்ப ஆயிடுச்சு. எந்த மாதிரி கொண்டு வந்தாலும் சரி, நீங்கள் பிரச்சனை தான் அது. இப்போ கொஞ்ச நாள் கொஞ்சம் ஸ்லோ பண்ணிக்கணும். டெஸ்ட் டியூப்லேயும் வேண்டாம், ரொம்ப லவ் பண்ண வேண்டாம், கொஞ்சம் ஸ்லோ பண்ணிக்கலாம். என்னத்துக்குன்னா ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு. ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு இல்லைம்மா? குடிக்கிறதுக்கு தண்ணி இருக்காது, சாப்பிட்றதுக்கு உணவு இருக்காது, மூச்சு எடுக்கிறதுக்கு காற்று இருக்காது. இப்படி ஆகிடும். இப்படியே போனேன்னா அதில் போய் டெஸ்ட் டியூப்பில் வேறு பண்ணிக்கிறது தேவையில்லாத வேலை. அவர் யாரோ சென்னையில் நான் கிளாஸ் இந்த தடவை கிளாஸ் பண்ணுறப்போ அவர் யாரோ வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க, இவர் சென்னையில் எல்லாத்துக்கும் ரொம்ப பெரிய ஃபெர்டிலிட்டி கிளினிக்கை நடத்துகிறாங்க நீ. அதுக்கு நான் சொன்னேன், அம்மா உங்கள் தொழில் நல்லா பண்ணுங்க, நான் விட்டுடுங்கம்மா போது. அதுக்கு பதிலாக நாம் இப்போ பாருங்கள், நாம் நோமோஸ் பண்ணுறோம், நோ மஸ்கிட்டோஸ். அப்படி நீங்கள் இன்ஃபர்டிலிட்டி பாம்பு எதனா பண்ணுங்கம்மா தொழிலுக்காக. நாம் தொழில் பண்ண எல்லாருக்கும் நல்லா ஒரு நன்மை வர மாதிரி தொழில் தானே பண்ணிக்கணும், அப்படி தானே பண்ணிக்கணும். இல்லை இல்லை, நிறைய பேர் ரொம்ப ஆர்வத்தில் இருக்கிறாங்க குழந்தை பெற்றணும். நீ குழந்தை பற்றி ஆர்வம் இருந்தால் எவ்வளவோ குழந்தை இருக்குது, பண்ணிக்கலாம். குழந்தை பற்றி ஆர்வம் இல்லை, நானு நானு நானுன்ற நோய். இப்போது என் குழந்தை நானே பெற்றணும்னு ஆர்வம் வந்துச்சே, உங்கள் கணவனை நீங்கள் பெற்றுட்டீங்களா? அப்படி ஒன்றும் இல்லையே. அது வந்து அந்த மாமியார் அவளை பெத்தின பையன் நல்லா தானே இருக்கிறான், அவ்வளோ மோசமான ஆளை பெத்தின பையன் நல்லா தானே இருக்கிறான். நீங்கள் ஒன்றும் பெற்றுக்கலையே, மித்தவங்க பெற்றது நல்லா தானே இருக்குது. இது என்னன்னா நம்ம உடல் கூட நமக்கு ரொம்ப அடியாளம் வந்துடுச்சு, பற்று. நம்ம உடல் கூட ரொம்ப பற்று வந்துடுச்சு. இதுலேருந்து வந்ததான் உண்மை, வேற எது நமக்கு உண்மை இல்லை. அப்படி ஒன்றும் இல்லை. மனித தன்மை எப்படின்னா, நீங்கள் எப்படி வாழணும்னா, சும்மா இந்த மரம் பார்த்தா நீங்கள் பெத்த குழந்தை எப்படி உணர்றீங்களோ அதுக்கு மேலே உணரணும். என்னத்துக்குன்னா அவருக்கு மேலே இவர் கூட உங்களுக்கு சம்பந்தம் இருக்குது, இருக்குதா இல்லையா? தொடர்பு இருக்குதா இல்லையா? இப்போ இந்த மண்ணை பார்த்தா அதுக்கு மேலே உணர்வு இருக்கணும். எந்த உயிர் பார்த்தாலும் அப்படி உணர்வு இருக்கணும். அப்படி இருந்தால் முழுமையான தாயை வாழ்வீங்க. சும்மா குழந்தை பார்த்தா ஒன்றும் தாய் தன்மை வராது. எது நாம் நம்ம உயிர்க்குள்ளே ஒன்றா கலந்துக்கிறோமோ அப்போ தானே தாய் தன்மை நமக்கு. சும்மா உடல்லேருந்து ஏதோ வெளியே விழுந்துட்டா தாய் தன்மை வந்துடுமா? அப்படி ஒன்று வராது. ஆனால் நமக்கு பிரச்சனை என்னென்னா, நம்ம உடல் கூட நமக்கு ரொம்ப பற்று இருக்கிறதுனால இதில் வந்தால் தான் நம்ம குழந்தை, இல்லைன்னா நமது இல்லை. இந்த ஒரு முட்டாள்தனம் இருக்குது. எதுக்கு நீங்கள் ஆன்மீகம்னு ஒரு படி எடுத்ததுன்னா, அப்போ வேலை உலகத்துக்கு தாய் எல்லாம் எடுத்துட்டிங்களா? எடுத்துக்கலையா? விட்டிங்களா? அங்கே ஏதோ கிளாஸ்ல சொல்லிக்கிறாங்க. ஏன் அந்த ஈசால அவருக்கு மூளையில் ஏதோ சொல்லுவாங்க, அவருக்கு என்ன தெரியும் நம்ம தாய் தன்மைன்னு அவருக்கு என்ன தெரியும்? சும்மா ஏதோ சொல்லிக்கிறேன் அவர். அப்படி இல்லை, நீங்கள் உடல் அளவுக்கே வாழ்க்கை உணர்ந்திருக்கிறீங்க. உடல் அளவுக்கே உணர்ந்தீங்கன்னா உடல்ன்றது பாதுகாப்பு இல்லாதது. நீங்கள் எவ்வளோ ஆரோக்கியமாக இருந்தாலும் டுபுக்க நாளைக்கு சத்திடலாம். முடியுமா இல்லையா? நீங்கள் அப்படி ஆகணும்னு நான் சொல்லலை. முடியுமா இல்லையா? முடியும். உடல் அளவுக்கே நம்ம அடையாளம், உடல் அளவுக்கே நம்ம பற்று இருந்தால் டெய்லி பயத்தில் தான் வாழ போகிறீங்க, வேற ஒன்றும் இல்லை. குழந்தை வேற பெத்துட்டா அவர் குடு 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 குடுன்னு ஓடினா அங்கே இங்கே உயிர் உடஞ்சு போகுது. எங்கே விழுந்துடுவானோ, எங்கே சத்திடுவானோ, என்ன ஆயிடுமோ என்ன ஆயிடுமோ என்ன ஆயிடுமோ, இதுதானே இதுதானே. என்ன ஆனந்தத்தில் பறக்கிறீங்களா குழந்தை பெற்றுட்டு? என்னதுக்குன்னா இந்த மாதிரி பற்றுல நீங்கள் குழந்தை பெற்றுனீங்கன்னா என்ன ஆயிடுமோ என்ன ஆயிடுமோ, இதில் தான் உயிர் போகும். இந்த மாதிரி பற்றுல இருக்கப்போ குழந்தை வேண்டாம் நமக்கு. அது டெஸ்ட் டியூப்ல எல்லாம் போட்டு எடுக்க தேவையில்லை. அம்மா கருவில் பிறந்த குழந்தையே எவ்வளவோ பண்ணுறாங்க. பண்ணுறாங்களா இல்லையா? தேவையில்லாத எவ்வளவோ பண்ணுறாங்களா இல்லையா? இது டெஸ்ட் டியூப்பில் போட்டு இன்னொரு டியூப்பில் போட்டு எல்லாம் எடுத்து அந்த மாதிரி ஜனத்தொகை இல்லாமல் நாம் மனிதனே போயிடுமேன்னு இருந்தால் அப்போ டெஸ்ட் டியூப்பில் போட்டு பண்ணிக்கலாம். அப்படி ஒன்றும் இல்லையே நமக்கு. போதும்.
நான் என்ன பேசினா லீலா விட்டுட்டு நான் கொஞ்சம் சீரியஸ் ஆகிடுவேன், அதான் வேண்டாம். என்னத்துக்குன்னா விளையாடிக்கலாம், பட் நாளைக்கு உணவு, காற்று, தண்ணி இல்லைன்னா எப்படி விளையாட்டான்? கொஞ்சம் சீரியஸ் ஆகிடுவோமா இல்லையா? அங்கே கொண்டு போகிறீங்க டெஸ்ட் டியூப்ல எல்லாம் போட்டு நம்ம.